சிருஷ்டி ஆதாம் ஏவாள் தேவ சமூகத்திலே உருவாக்கப்பட்டவர்கள் துரத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்தது. காயின் காணியை செலுத்தின மனுஷன் துரத்தப்படுகிற சூழ்நிலை வந்தது. யூதாஸ் ஸ்காரியோத்து பிசாசுகளை அதை மேற்கொள்ளத்தக்கதான அதிகாரத்தை கொண்ட மனுஷன் திருவிருந்தில் துணிகரமாய் உள்ளே பிரவேசித்ததுனாலே சாத்தான் அவனுக்குள்ளே புகுந்து தேவ சமூகத்திலிருந்து துரத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. அனனியா சப்பீராள் பாதி காணிக்கையை கொண்டு வந்து ஒரு கணிசமான தொகையை தான் வருகிறாங்க. அதுக்கும் பேதுருக்குள் இருக்கிற ஆவியானவர் சொல்லுகிற நிலத்தை எவ்வளவுக்கு தான் விற்றாயா என்ற இடத்துல அந்த இடத்துல அவர்கள் தோற்று போய் விடுகிறாங்க. அந்த இடத்துல அவர்கள் மாண்டு போய் விடுகிறாங்க தேவ சமூகத்தில். இதெல்லாம் துரத்தப்படுகிற அனுபவம் உண்டு. ஆனால் துரத்தப்படாம கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார்? காயப்படுத்தி கட்டுகளை காயங்களை கட்டுவிக்கிற கர்த்தர் அவர். உன்னை உடைத்த இடத்துல கர்த்தர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை வேளைகளை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உன் மீது வர்றது ஆக்கினை என் மீது வந்தது, அதனாலே என் தழும்புகளால் நீ சுகமானாய். ஐயா, அவன் குடித்த குடிக்க உள்ளெல்லாம் அழுகி போயிருக்க வேண்டியது, பரவாயில்லை, கிருபை மேன்மை பாராட்டுகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட உனக்கோ இது சிக்ஷையாக காணப்படும். மறுபடியும் போய் நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்குள்ளே வந்து திருச்சபைக்குள்ளே காணப்பட்டு அதன் பிறகு நீங்கள் அசுசியான காரியங்களை செய்வீர்கள் என்று சொன்னால் அந்த பாவ சரீரமானது இப்பொழுது பரிசுத்த ஆலயமாய் கர்த்தர் பார்க்கிறார். அப்போதான் கருத்து கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், உடல் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதை கெடுத்தால் தேவன் அவனை கெடுத்து போடுவார். ரட்சிக்கப்பட்ட பிறகு ஏன் இந்த சொல்ல, ஏன் இந்த முடக்குதல், ஏன் இந்த அவலட்சணங்க? அலங்காரமாய் இருக்க வேண்டிய வாழ்க்கை அவலட்சணமாய் போனதுக்கு காரணம் சொந்த தீர்மானம். கடிந்து கொள்ளுதல் உ- உப- உதாசீனப்படுத்துகிறவன் தரித்திரம் அடைவான், லட்சியம் அடைவான். நீதிமொழிகளை வாசிக்கிறோம். ஆலோசனையை உதாசீனப்படுத்துகிறவன் கடிந்து கொள்ளுதல் இல்லை, ஆலோசனையை. அந்த ஆலோசனை கேட்காத பொழுதுதான் கடிந்து கொள்ளுதலாக மாறுது. அப்பொழுது என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்க, என் மீ- உங்கள் மீது என் ஆவியை ஊற்றுவேன். அந்த ஆவி முதல்ல உங்களுக்கு விடுதலை தரணும் ஐயா. இந்த ஆவியானவர் உங்களுக்குள் வருகிற பொழுது உங்களுக்குள் முதல்ல ஒரு விடுதலை உணர்வுகளாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. என் வாழ்க்கையில ஊற்றப்படுகிற பரிசுத்தாவின் மூலம் என் மாம்ச செய்கைகளுக்கு ஒரு விடுதலை வேண்டும். இந்த நாட்களில் ஒரு தீர்க்கதரிசியை சார்ந்த இந்த காலத்தில் வாழ்ந்தார்கள் சரீரத்தில் விருத்த சேதனம் கொண்ட நியாய பிரமாணத்தின் காலம் அது. இப்பொழுது கிருபையின் காலம். மாம்சமாக யாவர் மீது ஆவியை ஊற்றுகிறேன், உன் குமாரரும் குமார்த்திகளும் தீர்க்கதரிசனம் உரைப்பார்கள், வாலிபர்களும் மூப்பர்களும் சொப்பனங்களை காண்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உனக்குள் இருக்கிற ஆவியானவர் உன்னை சகல சத்தியத்திற்குள்ளே நடத்த வேண்டும். அந்நிய பாஷை அடையாளம்தான். நீ சத்தியத்துக்குள்ளே நடத்தப்படுகிற பொழுது தேவ ஆவியானவர் நடத்துகிறார் என்ற ஒரு உறுதி காணப்படும், ஒரு உத்தரவாதம் காணப்படும். மாம்சத்துக்குள்ளே போகிற பொழுது ஏதோ ஆவி நடத்துகிறது.